Praise the Lord. அறுபத்தி எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். ஆமென். இந்த வசனத்திலே கூட இரண்டு காரியங்கள் நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று பார்த்தோம்னா, நம்முடைய தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் ஆதரவாய் இருந்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறார். ஆமென். இந்த திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் பார்த்தோம்னா உதவி செய்வதற்கோ துணை செய்வதற்கோ அவர்களுடைய தேவையை சந்திப்பதற்கோ அவர்களுக்கென்று பேசுவதற்கோ யாருமே இல்லாத இடத்தில் தேவன் அவர்களுக்கு எல்லாவுமாய் இருந்து அவர்களுடைய தேவையை சந்திக்கிறதும் அவர்களுக்கென்று நியாயம் செய்கிறதும் அவர்களுக்கென்று பேசுகிறதையும் அவர்களுக்கென்று துணை செய்கிறதையும் நம்மால் காண முடியும். ஆமென். ஆகையால் நம்முடைய வாழ்விலும் கூட எனக்கு துணை செய்வதற்கு யாருமே இல்லையே, எனக்கு நியாயம் செய்வதற்கோ என்னுடைய தேவையை சந்திப்பதற்கோ யாருமே இல்லையே என்று நாம் கலங்க வேண்டாம். ஆமென். நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய தேவைகளை சந்திப்பார். அதே போல நம்முடைய ஆண்டவர் நமக்கு நியாயம் செய்வார். ஆமென். அதே போல இரண்டாம் காரியம், நம்முடைய வாழ்வையும் நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். நாமும் கூட திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஒடுக்குகிறோமா? அவர்களுடைய தேவையை சந்திக்காமல் அவர்களுக்கு அநியாயம் செய்கிறவர்களா இருக்கிறோமா? இவங்களுக்கெல்லாம் யார் தேவையை சந்திப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் யார் சப்போர்ட் பண்ணுவாங்க என்று நாம் நினைத்து கொண்டு இவர்களுக்கு அநியாயம் செய்தாலும் இவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கு யாருமே கிடையாது என்று நாம் அவர்களுக்கு அநியாயம் செய்கிறவர்களா இருக்கிறோமா? அப்படி இருந்தால் இந்த வசனம் நமக்கும் தான். ஆமென். அப்படி நாம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கும் பொழுது தேவன் அவர்களுடைய பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவன் அவர்களுக்காக நம்மிடத்தில் வழக்காடுவார். ஆமென். அவர் நியாயம் செய்ய ஆரம்பித்தார்னா அதை மனிதர்களாகிய நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆமென். ஆகையால் இந்த காரியத்தை நாம் மனதில் வைத்துக் கொள்ள கடவோம். நாம் திக்கற்ற சூழ்நிலையிலும் நம்முடைய தேவையை சந்திப்பதற்கு யாருமே இல்லையே, எனக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கு யாருமே இல்லையே, எனக்கென்று வழக்காடுவதற்கோ நியாயம் செய்வதற்கோ யாருமே இல்லையே என்று நாம் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய தேவைகளை சந்திப்பார். அவர் தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன். ஆமென். அதாவது அவர் இருக்கக்கூடிய இடமே பரிசுத்த ஸ்தலம்தான். ஆமென். நம்முடைய தேவன் அவருடைய இஷ்டத்தின்படி எல்லாவற்றையும் செய்வார்.
ஆனால் ஒன்றையும் அநீதியாக செய்ய மாட்டார். ஆமென். ஆகையால் நாமும் ஆண்டவர் செய்கிற நீதிக்கென்று காத்திருப்போம். அவரையே நோக்கி பார்ப்போம். அவரே நம்முடைய தேவைகளை சந்திப்பார். அதே போல நாமும் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் எளிமையான மக்களையும் ஒடுக்குகிறோமா, அவர்களுக்கு அநியாயம் செய்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி நாம் செய்வோமாகில் ஆண்டவர் நமக்கு விரோதமாக வருவார். அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆமேன். அப்படி நாம் செய்கிறவர்களாக இருக்கிறோம் என்று உணர்த்தப்பட்டால், அப்படி செய்கிறவர்களாக நாம் இருந்தால் ஆண்டவரிடத்தில் அதை அர்ப்பணித்து, ஆண்டவரிடத்தில் அதை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புவோம். அவரே நம்மை மன்னிக்க தயை பொருந்தியவராயிருக்கிறார். ஆகையால் ஆண்டவரே நோக்கி பார்ப்போம். அவரே நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவரும் நமக்கென்று வழக்காடுகிறவரும் நமக்கு நீதி செய்கிறவரும் நம்மை பரிசுத்தமாக்குகிறவருமாய் இருக்கிறார். ஆமேன்.